வணக்கம் மக்களே, இது உங்கள் my mini story channel. நான் உங்கள் kathaisolli. இன்னைக்கு நம்ம ஒரு புதுமையான கதையை பத்தி பார்க்கலாம். நான் எல்லாரையுமே பொதுவா நம்பிருவேன் அப்படிங்கிற ஆட்களுக்கான கதை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அப்படி நம்ம தெரியாதவங்க மேல வைக்கிற நம்பிக்கை, அது மூலமா நமக்கு கிடைக்க போற பரிசு, இது எல்லாத்தையுமே இன்னைக்கு இருக்கிற கதையில பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாரும் முத முதல்ல கேட்ட கதை பாட்டி வடை சுட்ட கதை. அதுல முக்கியமான ஆளு காக்கா. அதே மாதிரி தான் இன்னைக்கும் நம்ம ஒரு காக்காவை பத்தின கதையை பார்க்க போறோம். ஒரு விவசாயி, அவர் ரொம்ப ஏழ்மையானவர். ஆனா அவர் எப்படிப்பட்ட ஏழ்மையானவர் தெரியுமா? பத்து ஏக்கருக்கு சொந்தக்காரர். விவசாயம் பார்க்குற ஒரு மனுஷன் ஏழ்மையா போறதுக்கு முக்கிய காரணம் இந்த மழையும் ஒரு பக்கம். பத்து ஏக்கர் வச்சிருக்கிற ஒரு மனுஷன் எப்படி ஏழ்மையா இருக்க முடியும்? இதுல நிறைய விஷயம் இருக்கு. முக்கியமானது மழை. தண்ணி இருந்தா தானே விவசாயம் நடக்கும். ஆனா அவர் இருக்கிற ஊர்ல மழை பெஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. சுத்துப்பட்டியில எங்கேயுமே தண்ணி இல்ல. அவர் வானத்தை பார்த்து புலம்பிக்கிட்டே காலையில வேலைக்கு கிளம்பிட்டாரு. பசுமாடு காளமாடுன்னு கிட்டத்தட்ட அவர்கிட்ட பதினஞ்சு மாடுக்கு மேல இருந்துச்சு. ஆனா இப்போ அவர் வச்சிருக்கிறது வெறும் ரெண்டே ரெண்டு காளமாடு மட்டும்தான். தண்ணி இல்லாம எலும்பும் தோலுமா மாற ஆரம்பிச்சிடுச்சு. வறுமையோட பசியில என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. மாட்டோடைய நிலைமையும் மோசமா போய்கிட்டே இருந்துச்சு. அதனால மனசை கல்லாக்கிக்கிட்டு அந்த மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமா மாடுகளை விற்க ஆரம்பிச்சாரு. அப்படி வித்து நம்மளுடைய பசியை போக்குறது மட்டும் இல்லாம முக்கியமா மாடுகளை காப்பாத்துறது தான் முக்கியமான வேலைன்னு அவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மாடுகளை எல்லாம் விற்க ஆரம்பிச்சாரு. ஆனா கடைசியா இருக்கிற ரெண்டு காளை மாடுகளை மட்டும் அவரால் விற்கவே முடியல. அதுக்கு முக்கியமான காரணம் அவன் முத முதல்ல வளர்த்த ஒரு காளமாடு. அந்த ரெண்டு மாடுகளுமே அவருக்கு ரொம்ப ஃபேவரட். சொல்லப்போனா தன்னோட பிள்ளைங்களை விட அந்த மாடுக மேல அவர் ரொம்ப பாசமா இருக்காரு. அந்த அளவுக்கு அந்த மாடுக மேல அவர் உசுரா இருக்காரு. அவர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய மரத்துக்கிட்ட அந்த ரெண்டு மாடுகளையும் தினமும் கட்டி வச்சிருவாரு. ஆனா அந்த மாடுகளுக்கு கட்டப்பட்ட கயிறு ரொம்ப நீளம். அப்படி நீளமா கட்டுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பக்கத்திலேயே ஒரு செட்டு போட்டு வச்சிருக்காரு. செட்டுக்குள்ளதான் எப்பயும் கட்டுவாரு. ஆனா அந்த வெயில் தாங்க முடியாதுன்ற காரணத்தினால இப்போ மரத்தடியில கட்டி வச்சிருவாரு. ராத்திரி ஆனா அந்த ரெண்டு மாடுமே அந்த செட்டுக்குள்ள வந்து படுத்துக்கும். அதை கூட்டிட்டு வந்து கட்டி வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அங்கேயே தண்ணி வச்சிருப்பாரு. அதனால தேவைப்படும் போது அந்த ரெண்டு மாடுமே அந்த செட்டுக்குள்ள வந்து தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் மரத்தடிக்கு கீழே வந்து படுத்துக்கும். இது எப்போதுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். அந்த மாடுகளை அப்படி பழக்கப்படுத்திட்டாரு. இப்போ வானத்தை பார்த்து புலம்பிக்கிட்டே அந்த மனுஷனும் அவரோட பொண்டாட்டியும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. வெளியூர்ல கிடைச்ச வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. பத்து ஏக்கருக்கு சொந்தக்காரரு இப்போ கூலி வேலைக்கு கூட போய்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ஏழ்மையோட உச்சத்துல இருக்காரு. அதுக்கு காரணம் எல்லாம் வறண்டு போய் கிடக்கு. மழை தண்ணி இல்லாம விவசாயம் நடக்காம கிடக்கு. இப்போ இருக்கிற இந்த மாடுகளையாவது காப்பாத்தணும், தீவனம் வாங்கி போடுறதுக்காவது நம்மளுக்கு பணம் வேணுமேனு தான் அவங்க ரெண்டு பேரும் இப்படி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற ஒரு நேரத்துல தான் இரவு நேரம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல திடீர்னு இருட்டு கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. மேகமெல்லாம் ஒன்னு சேர்ந்து அந்த இடத்துல பயங்கர இருட்டை உருவாக்குச்சு. அப்படி இருந்தாலும் என்ன காரணம்? மழை பெய்ய போகுதுன்னு அர்த்தம். யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அதுவும் கால மழை.
எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இடியும் மின்னலுமா ராத்திரி முழுவதும் ஒரே சத்தம். ஆனா அந்த ஓனருக்கு தெரியும், மழை பெஞ்சிச்சுன்னா இந்த ரெண்டு மாடுமே செட்டுக்குள்ள வந்துரும்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்படித்தான் அவர் நினைச்சிட்டு அந்த மாடுகளை பத்தி நினைக்காம பேசாம படுத்துட்டாரு. ஆனா மனசுக்குள்ள ஃபுல்லா ஒரே சந்தோஷம். காலையில எந்திரிச்சு எப்படியாவது கடன் உடனே வாங்கி விதை நட்டுற வேண்டியதான். இப்ப அடிக்கிற மழையை பார்த்தா நிச்சயமா ஒரு பெரிய அளவுல ஏரி குளமெல்லாம் நிறைஞ்சு ததும்பு ததும்பு இருக்க போகுது. கடவுளே, ரொம்ப சந்தோஷம், இத்தனை நாள் போட்டு படாத பாடு படுத்திட்ட, இப்போ மழையை கொண்டு வந்து ஏதோ எங்க வயித்துல பாலை வாத்துட்ட அப்படின்னு அவரு சந்தோஷமா தூங்க ஆரம்பிச்சாரு. ஆனா இந்த ரெண்டு மாடுல ஒரு மாடு மட்டும் நேரா செட்டுக்குள்ள வந்துருச்சு. இன்னொரு மாட்டோடைய கயிறு கலண்டுருச்சு. இடி மின்னலுமா இருந்ததுமே பயந்துகிட்டு ஒரு மாடு மட்டும் அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. ஆனா இதை கவனிக்காம ஓனரும் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ராத்திரியெல்லாம் ஏதோ ஒரு காட்டுக்குள்ள போய் தனியா நின்னுட்டு இருந்துச்சு. ஒரு மரத்துக்கு கீழே அமைதியா உட்கார்ந்துருச்சு. மழையும் பேஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுவும் காலமழை. சொல்லப்போனா கெண்டைக்கால் வரைக்குமே தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நேரம் போக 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 கிட்டத்தட்ட காலையில நாலு மணி ஆயிடுச்சு. அப்போதான் கொஞ்சம் மழை விரிவாக ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதமா அங்க இருந்த மரத்துல இருந்து ஒரு கிளை ஒடிஞ்சு கீழே படுத்திருந்த அந்த மாட்டு மேல அந்த கிளை விழுந்துருச்சு. அதுல ஏற்கனவே நல்லா குச்சி மாதிரியா இருந்த ஒரு பகுதி மட்டும் அந்த மாட்டுடைய திமிழுக்கு பக்கத்துல ஒரு மறைவான இடத்துல ஒரு சின்ன காயத்தை உருவாக்கிடுச்சு. அந்த மாடும் என்னென்னமோ செஞ்சு செஞ்சு பார்த்தது, அசைஞ்சு பார்த்தது. ஆனா அந்த மரக்கிளை கீழே விழுகவே இல்லை. தன்னால முடிஞ்ச அளவுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்துச்சு. ஆனாலும் ஒன்னும் நடக்காததுனால அது அந்த இடத்துலயே தூங்க ஆரம்பிச்சது. நாலு மணிக்கு மேல ஓனர் எழுந்திருச்சு மாட்டை வந்து பார்த்தாரு. ஆனா ஒண்ணு மட்டும்தான் இருந்துச்சு, இன்னொன்னு காணோம். அதை பார்த்ததுமே பதறி போய் அந்த மாட்டை தேட ஆரம்பிச்சாரு. அவரு சத்தம் போட்டுக்கிட்டே ஒவ்வொரு இடமா போய் பார்க்கும்போது எங்கேயுமே அந்த மாடு கிடைக்கவே இல்லை. காலையில ஏழு மணி ஆயிடுச்சு. அப்போ வரைக்குமே அந்த மனுஷன் தேடிட்டு இருக்காரு. ஆனா அந்த மாடு கிடைச்ச பாடு இல்ல. என்ன செய்யன்னு தெரியாம மறுபடியும் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து இருந்தாரு ரொம்ப கவலையோட. அந்த நேரத்துல வெளியில மாடு கத்துற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டதுமே வெளியில அவர் அவசர அவசரமா போய் பார்க்கும்போது காணாம போன மாடு மறுபடியும் வந்திருந்தது. அதை பார்த்ததுமே ஓடி போய் கட்டி பிடிச்சி, எங்கடா போன, எப்போதும் இந்த செட்டுக்குள்ளதான் நான் உன்னை போக சொல்லியிருக்கேன், இப்போ நீ எங்க போனேன்னு சொல்லி அதை அதட்டிக்கிட்டே கொண்டு வந்து மரத்தடியில கட்டி வச்சாரு. ஆனா அந்த மாடு எப்படியோ அது உடம்புல விழுந்த அந்த கிளையை தட்டி விட்டுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஆனா அதுக்கு அடிபட்டது அதுக்கே தெரியல. மழையிலேயே நனைஞ்சு கொஞ்சம் குளிர்ல நடுங்கிட்டு இருந்ததுனால அந்த மாட்டுக்கு அந்த சொரணையே இல்லாம போயிடுச்சு. காஞ்ச புல்ல மேஞ்சு மேஞ்சு ரெண்டு மாடுமே ரொம்ப சொங்கி மாதிரி ஆயிடுச்சு. நல்ல கொழுமுழுன்னு இருந்த மாடுகள் ரெண்டுமே இப்போ வத்தி போய் எலும்பும் தோலுமா இருந்துச்சு. இப்படி இருக்கிற நேரத்துல அந்த ஓனர் வேகமா கட்டி பிடிச்சு, இனிமேல் நீங்க பச்சை புள்ள பார்க்க போறீங்கடா, இன்னும் ஒரு பத்து நாள் போதும், பச்சை பசேன்னு நம்ம ஊரு ஃபுல்லா செழுமையாயிடும், நீங்க கவலைப்படாதீங்கடா. ஆனா நீங்க ரெண்டு பேருமே என்ன செய்யணும் தெரியுமா, கோவிச்சுக்காம உழுது கொடுத்துருங்கடா, வேற வழி இல்ல, நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கீங்க, முன்னாடியே எக்கச்சக்கமான பேர் இருந்தானுங்க, இப்போ என்னால ஒன்னும் முடியல, உங்க ரெண்டு பேரை வச்சுதான் நான் விவசாயத்தையே தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு அதை ரெண்டையும் கழட்டிட்டு போய் உழுக ஆரம்பிச்சாரு. இப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நாள் வேலை பயங்கரமா போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா வேலை எந்த அளவுக்கு செய்யறாங்களோ அந்த அளவுக்கு தீவனமும் நல்லா கிடைச்சது அவங்களுக்கு. இப்படி இருக்கும்போதுதான் அந்த மாட்டுடைய அந்த திமிழுக்கு பக்கத்துல ஏதோ வலிக்கிற மாதிரியே ஒரு எண்ணம் இருந்துச்சு. என்ன ஒரு மாதிரி அசௌகரியமா இருக்குன்னு அந்த மாடு தான் உடம்ப சொலட்டி சொலட்டி பார்த்துச்சு. தன்னோட வாலை வச்சு அடிச்சும் பார்த்துச்சு. ஆனாலுமே அங்கனுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியல. அந்த மாட்டோட திமிழ் பகுதியில ஒரு குழி மாதிரியான இடத்துல அந்த காயம் இருக்கிறதுனால அது அந்த அளவுக்கு பெருசாவும் தெரியல. அப்புறம் பார்த்தா அந்த முதுகுல கட்டி மாதிரி வந்துருச்சு. கட்டி மாதிரி வந்தது மட்டும் இல்லாம அந்த புண்ணுல கொஞ்சம் சலமும் வந்து சீல் பிடிச்சு புழுக்களும் வந்துருச்சு. தினமும் அந்த புழுக்கள் அந்த மாட்டை கடிச்சு சாப்பிடுற மாதிரி அதுக்கு அவ்வளோ ஒரு வேதனை. தினமும் தூங்க முடியாம எந்த வேலையும் செய்ய முடியாம சொணங்கி சொணங்கி படுக்க ஆரம்பிச்சது. ஆனா இத அந்த ஓனர் கவனிக்கவே இல்லை. என்னடா ஆச்சு, உடம்பு சரியில்லையா, சரி விடு அப்படின்னு அவர் வாடகைக்கு டிராக்டர் வாங்கி வந்து எல்லாத்தையும் உழுது தன்னோட வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இந்த ரெண்டு மாடுகளுக்குமே தீவனம் மட்டும் கரெக்டா வந்துகிட்டே இருந்துச்சு. போக போக வலி அதிகமாக ஆரம்பிச்சது. என்ன பண்ணேன்னு தெரியல. இந்த மாடு சொங்கியா படுத்துட்டே இருக்கிறதுனால அந்த ஓனர் இன்னொரு மாட்டை மட்டும் அங்கிருந்து கூட்டிட்டு போய் அவர் விவசாயம் பண்ற இடத்துல கட்டி வச்சிடுவாரு. ஆனா இந்த மாடு பயங்கரமா வலியில துடிக்க ஆரம்பிச்சது. அப்படி இருக்கிற நேரத்துலதான் ஒரு காக்கா அதுக்கு பக்கத்துல வந்து உட்காந்துச்சு. அதை பார்த்ததுமே அந்த மாட்டுக்கு ஒரு யோசனை, உடம்புல இருக்கிற புழுவை இந்த காக்காய சாப்பிட சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த காக்கா முதுகுல ஏறி அந்த புழுக்களை எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அது கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்த மாடு, நல்ல வேலைப்பா, நீ எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணிட்டு இருக்க, நானே உன்கிட்ட கேட்கலாம்னு இருந்தேன், உனக்கு இன்னைக்கு நல்ல சாப்பாடு தான், சரியான வேட்டை, என் முதுகுல இருக்கிற காயத்துல புழு இருக்கு, அது எல்லாத்தையுமே நீ சாப்பிட்டுரு, உனக்கு வயிறு நிறைஞ்சிரும், எனக்கும் வேதனையெல்லாம் குறைஞ்சிரும், நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ற தெரியுமா அப்படின்னு அது அந்த காக்கா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது, ஆனா அந்த காக்கா ஒரு வார்த்தை கூட பதில் பேசவே இல்லை. வந்த வேலையை மட்டும்தான் பாத்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த காக்கா கொஞ்சம் கொஞ்சமா கொத்தி கொத்தி சாப்பிடும் போது இத்தனை நாளா வேதனை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த புழுக்கள் எல்லாம் குறையும் போது இந்த மாட்டுக்கு இருந்த சுகமே தனி. காக்கா நீ நிப்பாட்டு, இன்னைக்கு போதும், நீ நாளைக்கு இதே மாதிரி வந்து சாப்பிடு, இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வலியெல்லாம் நீ குறைச்சிட்ட, நீ ரொம்ப நல்லவன், நீ நாளைக்கு வர்றியா அப்படின்னு கேட்க அந்த காக்காவும் எதுவும் பேசவே இல்லை. அது பாட்டுக்கு பறந்து போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி மறுநாள் அந்த காக்காவும் வந்துச்சு. மறுபடியும் தன்னோட முதுக காட்டினபடி அந்த மாடு படுத்திருக்க மறுபடியும் கொத்தி சாப்பிட்டது. இன்னைக்கு போதும், நீ நாளைக்கு வான்னு மறுபடியும் அனுப்ப அந்த காக்கா அங்கிருந்து புறப்பட்டது. இப்படியே ரெண்டு நாளும் போயிடுச்சு. இதை தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த இன்னொரு மாடு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுதா, அந்த காக்கா கூட எதுக்கு பேசிட்டு இருக்க, அவன் கொஞ்சம் சரியில்லாத ஆளு, உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்க, நீ வாய மூடு, உனக்கு என்ன தெரியும், என் முதுகுல ஒரு காயம் இருக்கு தெரியுமா, நான் உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கேனே, அந்த ஓனருக்கு என்ன கவனிக்கணும்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா, அவர் வேலையை மட்டுமே உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காரு, இதெல்லாம் நியாயமா, என் முதுகுல பாரு, இப்போ அந்த காக்கா பைய வந்து சாப்பிட்டு தான் என் உடம்புல இருந்த புழுவை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டான், இனி நாளைக்கும் வந்து சாப்பிட சொல்லியிருக்கேன், அப்ப நாளைக்கு சாப்பிட்டான்னா எல்லாமே சரியாயிடும், ஆனா உங்க ஓனரு சரியான நயவஞ்சகரு, அவருக்கு தேவைப்படும் போது நம்மளை கூட்டிட்டு போய் வேலை வாங்கிட்டு ஒரு டிராக்டரை வாடகைக்கு எடுத்துட்டு வந்ததுமே நம்மளை கவனிக்கல பத்தியா, அதுல இருந்தே தெரியலையா உனக்கு, அவர் நம்மளை நல்லா யூஸ் பண்றாரு, இப்படியெல்லாம் கோபத்தோடு அந்த மாடு சொல்லும் போது இதை கேட்ட இன்னொரு மாடு, இப்படியெல்லாம் பேசாத, அந்த மனுஷன் ரொம்ப பாவம், நமக்காகவே சம்பாதிக்கிறதுக்கு வெளியூருக்கு போயிட்டு வந்தாரு, அதெல்லாம் மறந்துட்டியா, நம்ம கூட இத்தனை பேர் இருந்தாங்க, எல்லாத்தையும் வித்தவரு நம்மளை மட்டும் விற்கவே இல்லை. ஏன்னு தெரியுமா? நம்ம மேல ஒரு தனிப்பட்ட பாசம் அவருக்கு இருக்கு. அதை புரிஞ்சுக்காம நீ இப்படியெல்லாம் பேசுறத நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்படியெல்லாம் யோசிக்காத. அந்த காக்கா கொஞ்சம் ஒரு மோசமான ஆளுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த காக்கா கூட முடிஞ்ச அளவுக்கு சகவாசத்தை குறைச்சிக்க. நான் சொல்றது உனக்கு இப்ப புரியாது, பின்னாடி அனுபவப்பட்டாதான் புரியும்னு அந்த மாடு எவ்வளவோ எடுத்து சொல்லும் போது அந்த மாடு எடுத்து சொல்லும் போது அதையெல்லாம் கேட்காத இன்னொரு மாடு, அதாவது வீட்டுல நீயும் இருக்க நானும் இருக்கேன், ஆனா அந்த மனுஷனுக்கு உன்னை மட்டும்தானே கண்ணுக்கு தெரியுது, உன்னை மட்டும்தானே எங்கனாலும் கூட்டிட்டு போறான், உன் மேல மட்டும்தானே அவனுக்கு பாசம் இருக்கு, என்னையெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, அதனால நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி என்னன்னாலும் பேசுவ, அதையெல்லாம் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது. எனக்கு யாரு உதவி பண்றாங்களோ அவங்க நல்லவங்க தான், உலகத்திலே அவங்கள விட வேற யாருமே நல்லவங்களே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன், போதுமா அப்படின்னு கோவமா சொல்ல, இதை கேட்டதுமே இன்னொரு மாடு எதுவும் பேச முடியாம தனியா போயிடுச்சு. இப்போ மறுநாளும் வந்தது. அந்த காக்கா மறுபடியும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு வேதனை எல்லாம் குறைஞ்சு இப்போ வலியே இல்லாம சுத்தமாயிடுச்சு. அப்போ அந்த மாடு அந்த காக்காவை பார்த்து, காக்கா இனிமேல் நீ வர வேணாம், என் உடம்புல இருக்கிற எல்லா புழுவும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், வலியே இல்லாம ரொம்ப நிம்மதியா இருக்கேன், நீ செஞ்ச காரியத்துக்கு நான் என்ன கைமாறு பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்கன்னு தெரியுமா, யாருமே செய்யாத உதவிய நீ எனக்கு செஞ்சிருக்க, இன்னையோட எல்லாம் எனக்கு முடிஞ்சிருச்சு, இனிமேல் நீ வர வேணாம், ரொம்ப ரொம்ப நன்றின்னு அந்த காக்கா கிட்ட சொல்ல, அதுக்கு அந்த காக்கா எதுவும் சொல்லாம பறந்து போயிடுச்சு. நான் நன்றி சொல்றேன், அதை கூட அவன் ஏத்துக்காம போறான் பாத்தியா, இவனுக்கு எவ்வளவு பெரிய மனசுன்னு அது ஒரு பக்கம் அந்த காக்காவை பத்தி பெருமையா நினைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா இப்படியேவும் அந்த நாள் முடிய மறுநாள் அதே நேரத்துக்கு அந்த காக்கா வந்துச்சு. காக்கா மறந்துட்டியா, நான் நேத்தே உன்கிட்ட சொன்னேனே, என் உடம்புல இருக்கிற புழு எல்லாமே போயிடுச்சு, நீ எதுக்கு இப்ப மறுபடியும் வந்த அப்படின்னு கேட்க, அந்த காக்கா எப்போதும் போல பேசாம அமைதியா முதுகுல ஏறி உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சது. இத்தனை நாளாவே அந்த காக்கா புழுவை மட்டும் சாப்பிடல, புழுவோடு சேர்த்து அந்த மாட்டோடைய கறியையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சது. அதனால அந்த ருசியை அதனால விட முடியல. புழுக்கள் இருந்ததுனால அந்த சதையை பிச்சை எடுக்கிறது அதுக்கு தெரியவே இல்லை. இப்ப புழு இல்லாததுனால அது கொத்த கொத்த பயங்கரமா வலி எடுக்க ஆரம்பிச்சது. ஐயோ ஐயோன்னு சொல்லி அந்த மாடு கதற ஆரம்பிச்சது. ஆனா காக்கா அதை விடுற மாதிரி தெரியல. தன்னோட வாளை வச்சு அசைச்சு அந்த காக்காவை விரட்டி பார்த்தாலும் கூட அது வசமா திமிழுக்கு மேல ஏறிக்கிட்டு தலையை குனிஞ்சு அந்த குழியான பகுதியில அதோட சதையை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, இதை பார்த்ததுமே மாடு பயங்கரமா அலறி கத்த ஆரம்பிச்சது. ஆனா தூரத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த ஓனருக்கு அந்த சத்தம் கேட்கவே இல்லை. ஆனா தன்னோட நண்பன் இப்படி கத்திட்டு இருக்கிறத பார்த்ததுமே இன்னொரு மாடு பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிச்சது. அதை பார்த்துட்டு என்னடா ஆச்சு உனக்குன்னு சொல்லி கேட்டுட்டே அவர் பக்கத்துல வர அந்த மாடு நிமிந்து இன்னொரு மாட்டை காட்டியது. அப்போ முதுகுல காக்கா ஏதோ பண்ணிட்டு இருக்கிறத பார்த்ததுமே அவர் வேகமா அங்கிருந்து ஓடி வந்தாரு. சூ சூ என்று சொல்லிக்கிட்டே அவர் பக்கத்துல வந்து என்னடா ஆச்சுன்னு பார்க்க அந்த முதுகு குழியில இருந்து ரத்தமா வர ஆரம்பிச்சது. மாடு அலறி அடிச்சு கத்திக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்ததுமே மனசு கேட்காம ஐயோ என்னாச்சுடா உனக்கு, எப்படி அந்த காயம் வந்ததுன்னு அவர் பதறி அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த மாட்டை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. அங்க போய் டாக்டர் கிட்ட கண் கலங்கி பேசிட்டு இருந்தாரு.
இத்தனை நாளா மழையும் இல்லாம ஒன்னும் இல்லாம நான் எவ்வளவோ வேதனையில இருந்தேன். ஆனா எனக்கான நம்பிக்கை என்ன தெரியுமா டாக்டர்? நான் வளர்க்குற இந்த ரெண்டு மாடு மட்டும்தான். என் பிள்ளைகளை விட உயர்வா தான் இவங்களை நினைச்சிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்களை கூட ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வச்சிட்டு இருக்கேன். ஆனா இத்தனை மாடுல இவங்க ரெண்டு பேரை மட்டும் நான் விற்காம இவ்வளவு நாளா பாதுகாத்துட்டு வந்தது காரணம் என் பிள்ளைகளுக்கும் மேல இவங்க ரெண்டு பேரும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி முத முதல்ல இந்த விவசாயத்தை தொட்டப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட முதல் வாரிசு மாதிரி இருந்தாங்க. இவங்களை தான் நான் செல்லம் கொடுத்து வளர்க்க ஆரம்பிச்சேன். ரொம்ப பாசக்கார பசங்க தெரியுமா? கடைசியில பார்த்தா என்னோட செல்ல பையனுக்கு இப்படி முதுகுல காயமா இருக்கிறத பார்த்ததுமே மனசெல்லாம் வருத்தமா இருக்குன்னு டாக்டர் கிட்ட அவர் அந்த மாட்டை பத்தி பேசும்போது இதை கேட்டதுமே அந்த மாட்டுக்கு பயங்கரமா அழுக வந்தது. இந்த மனுஷனையா நான் இப்படி தப்பு தப்பா பேசினேன்? ஒருவேளை இப்போ சத்தம் போட்ட மாதிரி நான் சத்தம் போட்டிருந்தா கூட அவர் என்னன்னு என்ன உத்து பார்த்து கவனிச்சிருப்பாரோ என்னவோ. நான் எதுவுமே பேசாம அமைதியா படுத்ததுனாலதான் அவருக்கு எந்த விஷயமும் தெரியாம போயிடுச்சுன்னு மனசுக்குள்ளேயே பயங்கரமா வருத்தப்பட ஆரம்பிச்சது அந்த மாடு. அப்போ டாக்டர், இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஏற்கனவே ஏதோ ஒரு சின்ன காயம் இருந்திருக்கு போல, அதனாலதான் காக்கா கொஞ்சம் நோண்டி பாத்துருச்சு, அது ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு களிம்பு மருந்து தர்றேன், பூச்சி பறவை கொசுன்னு எதுவுமே பக்கத்துல வர முடியாது, ஒரு சின்ன ஈ எறும்பு கூட அந்த களிம்பு மருந்துக்கு பக்கத்துல வர முடியாது, அந்த மாதிரியான ஒரு ஹெவியான மருந்து தான், சீக்கிரமா காய ஆறிடும், இதை போட்டு விடுங்கன்னு சொல்லி கையில ஒரு மருந்தை எழுதி கொடுத்து, இப்போதைக்கு இது என்கிட்ட இருக்கு, நீங்க கடையில போய் கொஞ்சம் ஒரு பெரிய டப்பாவை வாங்கிக்கோங்க, என்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லை, ஏற்கனவே யூஸ் பண்ண மருந்து தான், இப்போதைக்கு இதை போட்டு விடுங்க, மெடிக்கல்ல ஒரு மருந்து வாங்கிட்டு போயிடுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. அதை கேட்டு அவர் சந்தோஷமா அந்த மாட்டை அங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. போற வழியெல்லாம் பேசிக்கிட்டே போனாரு. ஏதோ ஒரு மனுஷன் கிட்ட பேசுற மாதிரி அந்த மாட்டுக்கிட்ட பேசுறத பார்த்ததுமே அந்த மாடு இன்னும் கண் கலங்கி போயிடுச்சு. வழியெல்லாம் இப்போ கொஞ்சம் கூட தெரியல. ஆனா அவருடைய பேச்சு வார்த்தை எல்லாம் பார்த்ததுமே அந்த மாடு, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், அவர் நம்மள புள்ள புள்ளன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இருக்காரு, ஆனா நான் அவரை ஓனரு முதலாளின்னு தானே நினைச்சிட்டு இருந்தேன், நயவஞ்சகக்காரன் என்று தானே இத்தனை நாளா நான் நினைச்சிட்டு இருந்தேன், இப்படிப்பட்ட ஒரு ஆளை போய் நான் தப்பா நினைச்சிட்டேனேன்னு அது மனசுக்குள்ள அவ்வளவு வருத்தத்தோட அவரோட சேர்ந்து வீட்டுக்கு நடந்து வந்துச்சு. அப்ப கண் கலங்கிட்டே வர்றதை பார்த்த அந்த ஓனரு, என்னடா ரொம்ப வலிக்குதா, ஒன்னும் கவலைப்படாத, ரெண்டு நாள்ல சரியாயிடும்னு அவரு ஏதோ செல்லமா அதை பாசமா தடவி கொடுத்துக்கிட்டே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை டாக்டர் கொடுத்த மாத்திரைய தண்ணியில கலந்து ஒரு குழந்தை மாதிரி மடியில படுக்க வச்சு வாயில ஊத்தி வேற விட்டாரு. ஒரு நாள் ஃபுல்லா அப்படி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவைன்னு அந்த மனுஷன் தூங்காம அந்த மாட்டை கவனிச்சிட்டு இருந்தாரு. இதையெல்லாம் பார்த்தா அந்த மாட்டுக்கு குற்ற உணர்வா இருந்துச்சு. இப்படியே மறுநாள் ஆனது. மருந்தை போட்டுட்டு, என்னவா இருந்தாலும் கூப்பிடுறா, நான் வந்துடுறேன் சரியா, நீ கூப்பிட்டு எனக்கு கேட்கலன்னு வையி, உன் கூட பிறந்தவன் இருக்கான் பாரு, உன் நண்பன், அவனுக்கு கேட்டுரும், அவன் தான் என்ன உன்கிட்டயே அனுப்பி வச்சான் தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டே அந்த மருந்தை அந்த காயத்துல தடவிட்டு அவர் விவசாயம் பார்க்குற இடத்துக்கு போயிட்டாரு. இப்படி இருக்க அந்த மாடு கொஞ்சம் கொஞ்சமா தூங்க ஆரம்பிச்சது. அப்போ திடீர்னு எதிர்பாராத விதமாக அந்த காக்கா மறுபடியும் வந்து அந்த மாட்டுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்துச்சு. அதை பார்த்ததுமே, ஏய் காக்கா நில்லு நில்லு, நேத்து நீ செஞ்ச வேலையினால என் உடம்புல எவ்வளவு ரத்தம் போச்சுன்னு தெரியுமா? என்னோட ஓனர் என்னை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல மருந்தெல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்தாரு. காலையில இருந்து நானும் பாக்குறேன், ஒரு சின்ன ஈ கூட என் பக்கத்துல வரவே இல்லை. இந்த மருந்து போட்டதுக்கு அப்புறம் என்னோட வாய் கூட கசக்குது. அவ்வளவு ஹெவியான மருந்துன்னு நினைக்கிறேன். நீ எனக்கு செஞ்சது ஒரு விதத்துல கெட்டதா இருந்தாலும் எனக்கு இந்த மூணு நாளா நல்லதுதான் பண்ண. அந்த அக்கறையில தான் நான் சொல்றேன், தயவு செஞ்சு நீ இந்த மாதிரி செய்யாத. இந்த மருந்து ரொம்ப மோசமான மருந்தா இருக்கு, உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து கூட வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்க, ஆனா அந்த காக்கா அந்த பேச்சையே கேட்கல. அமைதியா எப்போதும் போல முதுகுல ஏறி உட்காந்துக்குச்சு. அந்த மருந்தோட சேர்த்து அந்த மாட்டுடைய சதைய கொத்தி சாப்பிடலாம்னு பார்க்கும்போது நல்லா குழியா இருக்கிற பகுதினால அவர் நிறைய அந்த மருந்தை தடவிட்டு போயிருந்ததுனால டைரக்டா அந்த காக்கா வாய் முழுவதுமே அந்த மருந்து மட்டும்தான் பட்டுச்சு. அந்த மருந்து பட்ட உடனேயே அந்த காக்காய்க்கு பயங்கரமா தலை சுத்த ஆரம்பிச்சது. ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்க, டேய் காக்கா, உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏன்டா நீ கேட்க மாட்டேங்கிற? சாப்பிடாத சாப்பிடாதன்னு சொன்னேனே, காலையில இருந்து ஒரு ஈ எறும்பு கூட என் பக்கத்துல வரலன்னு சொல்றேன், உனக்கு புரியலையா? உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்னடா இப்படி ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கன்னு கேட்க கேட்க அந்த காக்காய்க்கு தலையெல்லாம் பயங்கரமா சுத்த ஆரம்பிச்சது. அப்படியே சுருண்டு அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துச்சு. கொஞ்ச நேரத்துல துடி துடிச்சு அந்த காக்காயும் செத்து போச்சு. உதவி பண்ண வந்திருக்குன்னு நினைச்ச அந்த மாட்டுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது ருசி பார்த்து இங்க செட்டில் ஆயிடுச்சுன்னு. அப்போதான் தன்னோட நண்பன் சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. சின்ன வயசுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வளர்ந்தோம். ஆனா நான் அவன் பேச்சை கேட்கவே இல்லையே. என்னை சின்னதுல இருந்தே தூக்கி வளர்த்த அந்த மனுஷனுடைய பேச்சையும் நான் கேட்கல. அவரையும் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எங்க இருந்தோ வந்த இந்த காக்கா நமக்கு உதவி பண்ணுவான்னு நினைச்சு அவனுக்கு நான் ஒரு பெரிய இடத்த கொடுத்துட்டேன். கடைசியில அவன் ருசி கண்டுகிட்டு என் உடம்புல இருக்கிற சதையை குத்தி கிழிக்க ஆரம்பிச்சுட்டான். அவன் ஏதோ ஒரு விதத்துல எனக்கு பாதி நல்லதுதான் பண்ணியிருக்கான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதோடு சேர்த்து அவனோட எண்ணம் எல்லாம் ரொம்ப கெட்டதா இருந்துச்சு. அதை நான் கொஞ்சம் கூட யோசிக்காம விட்டுட்டேன். எல்லாரையும் நம்பலாம், ஆனா நம்ம கூட இருக்கிறவங்களை விட்டுட்டு மத்தவங்களை கண்மூடித்தனமா நம்ப கூடாதுன்னு எனக்கு இப்போதான் புரிஞ்சுது. அநியாயமா இப்படி உன்னோட உசுறு போயிடுச்சே, எனக்கு அதை நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்குன்னு அந்த மாடு கலங்கி உட்கார்ந்து இருந்தது. இப்படித்தான் சில உறவுகள் நம்ம வாழ்க்கையில புதுசா உள்ள வருவாங்க. நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நம்ம தப்பா நினைச்சிட்டு கடைசியில அந்த உறவை தான் உயர்வா நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த உறவு முழுசா நம்மளை ஆட்கொண்டுட்டு இருக்குன்னு தெரியாம. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னோட கருத்து மட்டும்தான். உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது உங்கள் my mini story channel. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஹைப்பை கொஞ்சம் ஏத்தி விடுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.